சில நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். திருவாரூர்ல திருவாரூர் தான் மெயின். அதாவது அந்த 7 ஊர்ல மட்டும்தான் இந்த மரகதலிங்கம்ங்கிறது இருக்கு, வேற எந்த ஊர்லயும் கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் உற்சவம்னு ஒண்ணு நடக்கும். அது மாசத்துல வேணா மாறி மாறி நடக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு வருஷத்துல ஏதாவது ஒரு உற்சவம் ஏதாவது ஒரு மாசத்துல நடக்கும். அந்த உற்சவத்துல சுவாமி அம்பாள் தான் எல்லா கோயில்லையும் திருத்தேர்ல வருவார். ஆனால் இந்த 7 ஸ்தலங்கள்ல மட்டும் தியாகராஜா தான் வருவார். தியாகராஜா, நீலோத்பலாம்பாள். இங்க 5 தேர். இப்பதான் வைகாசி விசாகம் உற்சவம் முடிஞ்சது. பிள்ளையாரு, முருகன், சுவாமி, அதாவது தியாகராஜா, நீலோத்பலாம்பாள், சண்டிகேஸ்வரர், மொத்தம் 5 தேர் இங்க. இது ஒரு இது. சரி, எப்படி இது என்ன தியாகராஜாங்கிறது எப்படி வந்தது, இது என்ன என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, நீங்க உள்ள இப்ப நம்ம வெளியில போகும்போது பார்ப்போம், உள்ள நுழையும் போதே ஒரு அனந்த சயன பெருமாளை பார்த்துருப்பீங்க, மேல இருப்பார். சிவன் கோயில்ல பெருமாள், வேற எங்கேயும் நீங்க இந்த மாதிரி தரிசனம் பண்ண முடியாது. அவருடைய மனசுல வந்து தனக்கு பிள்ளை இல்லைங்கிற ஒரு குறை ரொம்ப இருந்தது. அதுக்காக சிவனை வந்து நினைச்சு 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 அப்படியே ஒரு உருகிறார். அப்போ அந்த சோமாஸ்கந்தருங்கிற உருவம் தானாக உருவெடுக்குது. சோமாஸ்கந்தர். இப்ப நீங்க அந்த மரகதலிங்கத்துக்கு பின்னாடி பாத்தீங்களே, அது தியாகராஜா, சோமா, இது நீலோத்பலாம்பாள். அதுல ஒரு சூட்சுமம் இருக்கு, நடுப்புற ஒருத்தர் இருக்காரு. அதனாலதான் அந்த ஸ்கந்தர் சோமாஸ்கந்தன்ங்கிறதுக்கு காரணமும் அந்த நடுப்புற முருகன் இருக்காரு. அது சூட்சுமம், அதை காட்ட மாட்டோம் வெளியில, யாருமே பார்த்தது கிடையாது. ரொம்ப முக்கியமான அவங்க குருக்கள், அவங்க நாம கிட்டக்க போறவங்க மட்டும்தான் பார்க்க முடியும். மற்றவங்களுக்குலாம் ஈவன் அபிஷேகத்துக்கு கூட ஃபுல்லா கவர் பண்ணிடுவோம். இப்போ தியாகராஜ அபிஷேகத்தை கூட வெள்ளை துணியை போட்டு சுத்திடுவாங்க. அப்பவும் அந்த முருகனை பார்க்க முடியாது. அப்போ அந்த மாதிரி அவர் இது பண்ணும்பொழுது அந்த இதயத்தினுடைய அந்த லேப்டாப் சவுண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த அஜபா நடனம்னு சொல்லிட்டு திருவாரூர்ல இப்படி தூக்கி தூக்கி இது பண்ணுவாங்க இதயத்தினுடைய இது. இங்க எப்படின்னு கேட்டா இங்க உன்மத்த நடனம்னு பேரு திருவண்ணாமலத்துல. அப்படியே இது. ஆமா, நான் வந்து அனுப்புறேன், நான் என்கிட்ட இருக்கு, நான் அனுப்புறேன், வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். அப்படியே இப்படி அது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். அந்த காலத்திலேயே எவ்வளவு தூரம் யோசனை பண்ணியிருக்கான், எவ்வளவு புத்திசாலியா இருக்கான். அப்போ இப்பெல்லாம் நம்ம அந்த வாரை கட்டி தான் ஒவ்வொரு சுவாமியும் நம்ம தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு போவோம், நம்ம அது பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கயிறு ஒவ்வொரு தடவையும் கயிறு புதுசா வாங்குவாங்க. அந்த கயிறை முறுக்கி அதை ஸ்ப்ரிங் ஆக்கி அதுல கவாய் மாதிரி ஒன்று பண்ணிடுவாங்க. அதாவது ரெண்டு பக்கமும் இப்படி இது மாதிரி இருக்கும், நடுப்புற இந்த சைடு இப்படி இந்த பக்கம் ஒன்று, இது ரெண்டையும் சேர்த்தா நடுப்புல கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்ல அந்த சாமியை தூக்கி வச்சுருவார். சாமினா சும்மா இல்லை, கிட்டத்தட்ட 1.5-2 டன் அது. அதுக்கு 20-30 பேர் நிற்பான், நின்று ஆகணும். நம்மள மாதிரி இல்லை, கொஞ்சம் தடகாத்திரமா உள்ளவங்கெல்லாம் நின்று அதை உதச்சிக்கணும். ஏன்னா அவ்வளவு டைட்டா இருக்கும் அது. உதச்சிட்டு சாமியை உள்ள வச்சுட்டு விட்டுருவான், முடிச்சுக்குவான். கட்டுறதெல்லாம் கிடையவே கிடையாது, அதுலயே நிற்கிது அது அவ்வளவு தூரம். அவர் அப்படி சாச்சா கூட விழ மாட்டார். அது ஒரு பெரிய விஷயம். அது அது பார்க்கறதே அவ்வளவு கண்கொள்ளா காட்சி. நான் அனுப்புறேன், நான் வாட்ஸ்அப்பில் இது பண்றேன். ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் அது. அதுதான் அந்த சோமாஸ்கந்தருங்கிறது தான் திரும்ப தியாகராஜாங்கிறது மாறுது. சரி, இந்த மரகதலிங்கத்தை யாரு வந்து பூஜை பண்ணாங்க? அப்போ இவர் தான், இவர் மூலியமா தானே, பெருமாள் மூலியமா தானே இவர் வராரு. அப்போ அவர் இந்திரன் என்ன சொல்றாருன்னா, பெருமாளே எனக்கு வந்து அந்த மூர்த்தியை கொடுங்க, நான் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். சரி நீ எடுத்துக்க, சரி சுவாமிக்குங்கிற நீ பூஜை பண்றாங்கிற நீ எடுத்துக்க. அப்போ வானத்துல வந்து அந்த தேவர்கள் உலகத்துல வந்து ஒரே ஒரு ஆள் தான் போக முடியும், முசுகுந்த சக்கரவர்த்தி. இங்க ஒருத்தர் தான் முசுகுந்த சக்கரவர்த்தி, அவர் மட்டும்தான் போகலாம். அப்போ அங்க ஒரு அசுரர் இருந்தான். அவன் என்ன பண்ணான்னாக்க, மனிதர்களால் மட்டும்தான் என்னை கொல்ல முடியும், வேற யாரும் கொல்லக்கூடாதுன்னு இருந்தான். அதனால இந்திரன் என்ன பண்ணார்னா முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய உதவியை நாடினார். சரி நீ தான் வந்து எனக்கு பண்ணணும் அப்படின்னு இவர் போய் அதே மாதிரி படைகளோட போய் அவனை தோக்கடிச்சு இது பண்றாரு. சரி நீ என்ன வேணாலும் கேளுன்னு இந்திரன் சொல்றாரு. இவர் அந்த முருகன் அதனுடைய முருக பக்தன் முசுகுந்த சக்கரவர்த்தி. முசுகுந்தன்னா இது ஆஞ்சநேய இந்த இதுதான் குரங்கு முகம்தான் அது. ஆமா. என்ன வேணும் உனக்கு, எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க, நீ என்ன செய்யணும் உனக்கு அப்படிங்கும் பொழுது, நீங்க இது பூஜை பண்றீங்களா, அந்த மூர்த்தியே இருக்கு, எனக்கு அந்த முருகனை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஆசையா இருக்கு அப்படின்னு. சரி அது வந்து எனக்கு வந்து பெருமாள் கொடுத்தது, அது எப்படி நான் உனக்கு கொடுக்க முடியும், நீ வேற ஏதாவது இருக்காது, அதெல்லாம் கிடையாது, எனக்கு அதுதான் வேணும். சரி நீ நாளைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, விஸ்வகர்மாவை கூப்பிட்டு இதே மாதிரி ஒரு 6 செய்கிறார், மொத்தம் 7. அடுத்த நாள் வரான், என்ன 7 இருக்கு, நீ உனக்கு எது வேணுமோ எடுத்துக்க, உன் இஷ்டம், நீ எந்த மூர்த்தியை வேணாலும் எடுத்துக்க. சரி இவன் ஏமாத்துறான்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான். சரி உடனே சுவாமியை வேண்டான், இந்திரன் என்னை ஏமாத்த பார்க்குறான், என்ன செய்யலாம்?
ஒரு இது ஒளி ஒன்று வரும், அதான்டா நான் தான் மெயின் அப்படின்னு சொல்றாரு. அவர் கரெக்டாக அந்த இது இது பண்ணும்பொழுது அதுதான் வந்து திருவாரூர்ல உள்ளது, அதுதான் மெயின். எனக்கு இந்த மூர்த்தி தான் வேணும். சரி, நீ வந்து நான் பூஜை பண்ற மூர்த்தின்னு எடுத்துட்ட, அப்புறம் மற்றதெல்லாம் நான் வச்சுட்டு என்னடா பண்ண போறேன், நீயே போ, நீ ஒரு பெரிய சக்கரவர்த்தி, பூலோகத்துல போய் நீ எல்லாருக்கும் வந்து அங்கங்க ஒவ்வொரு ஊர்லயும் பிரதிஷ்டை பண்ணு அப்படின்னு 7 மூர்த்தியை அவன்கிட்டயே கொடுத்துறாரு. அவன் வந்து ஒவ்வொரு இடமா பார்க்குறான், எது வந்து ஆப்ட் பிளேஸ், பூமியில எங்க வைக்கணும். அதுவும் மெயின் இந்திரன் பூஜை பண்ணது, பிரம்மாவால இதை பெருமாளால ஏற்படுத்தப்பட்டது, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கும் பொழுது அந்த திருவாரூர் மண்ணு வந்து அந்த லிங்கத்தை விட வெயிட்டு ஜாஸ்தியாம். திருவாரூர் மண்ணு, அந்த மண்ணுக்கு அவ்வளோ விசேஷம். உடனே என்ன பண்றாருன்னா திருவாரூர்ல அந்த மெயின் மூர்த்தியை இது பண்ணிடுறாரு, பிரதிஷ்டை பண்ணிடுறாரு. பிரதிஷ்டை பண்ணிட்டு மற்ற 6 ஊர்கள், இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்க திருவாய்மூர் பார்த்துட்டு வந்தீங்க, அது ஒண்ணு, திருக்கோளை ஒண்ணு, என்ன திரு நாகை, நாகப்பட்டினம், இது
ஆமாம் ஆமாம். திருக்கோளில், நாகப்பட்டினம், வேதாரண்யம்.
வேதாரண்யம், திருமறைக்காடு, இந்த மாதிரி மொத்தம் 7 ஊர். 7 ஊர்லயும் அவர் வந்து பிரதிஷ்டை பண்ணி நல்லா நடந்துட்டு இருக்கு. இங்க வந்து பங்குனி மாசத்துல பண்ணுவாங்க திருவாரூர்ல. அங்க வந்து அது ஒரு வித்தியாசமா இருக்கும். இப்படி தூக்கி தூக்கி போடுவாங்க தியாகராஜாவை. இங்க இந்த மாதிரி. இதுல என்ன வேடிக்கைன்னா மெயின் தியாகராஜா திருநல இதுதான் திருவாரூர் தான். ஆனா அங்கேயே 3 கால பூஜை தான் நடக்குது. 3 காலத்துக்கு தான் அபிஷேகமே மரகதலிங்கத்துக்கு. இங்க மட்டும்தான் 5 காலம் நடக்குது. இப்ப நம்ம பார்த்தது 4வது காலம். இன்னொரு காலம் ஒண்ணு உண்டு, ஏழை காலுக்கு இன்னொரு காலம் உண்டு.
நைட்டு 10 மணி.
ஆமா, அதான் அதுதான் அதுக்கு தான் நான் கரெக்டாக முடிச்சுட்டு அதை கொண்டு வந்தேன்.
சிவாயநம.